எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
மற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.
Tiruppur மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிதாக சுமார் ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் மதிப்பில் புதிய கட்டடம் திறப்பு விழா, நகராட்சி உட்பட்ட பகுதியில் புதிதாக பேருந்து நிலையம் அருகில் சுமார் அறுநூறு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்காக சுமார் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலே கட்டப்பட்ட ஒரு அரங்கம், பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட கொசவம்பாளையம் சாலையில் ஏறத்தாழ ஏற்கனவே சொன்னது போல ஆரம்ப சுகாதார நிலையம் ஒரு கோடி இருபது லட்சம் மதிப்பில், சாரி திருத்த திருத்திக் கொள்ளவும், ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையம், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையமும், ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் மதிப்பில் தினசரி சந்தைக்கான சுமார் நாற்பத்தி எட்டு கடைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு அது மக்கள் பயன்பாட்டுக்கு கடை எடுத்தவர்களிடத்துல அதற்கான பணி ஆணை அந்த உத்தரவு வழங்குகிற வகையிலேயும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இன்னைக்கு பல்வேறு பணிகள், இது போன்ற பணிகள் இந்த அரசு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய தலைமையிலான மாண்புமிகு முதல்வருடைய அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்ற சூழ்நிலையில் இது போன்ற பணிகளும் இன்னைக்கு உரிய நகர்ப்புற உள்ளாட்சிக்கான கூடுதல் நிதியை வழங்கி இது போன்ற பணிகளையும் அதே போல மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டத்தையும் செயல்படுத்தி அதுக்கான உத்தரவு வழங்கி கடந்த மாதம் அந்த முகாமும் சிறப்பாக பொதுமக்கள் கலந்து கொண்டு விண்ணப்பங்கள் வழங்குகிற வகையில நடத்தப்பட்டு அதன் மீதும் பல்வேறு அரசு உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அதே நேரத்தில் இந்த திட்டங்களை எல்லாம் பெறக்கூடிய மக்களும் நலமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில நீங்கள் நலமா என்கிற வகையில மாண்புமிகு முதலமைச்சரே தொலைபேசியிலே பொதுமக்களோடு தொடர்பு கொண்டும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்பு கொண்டு பொதுமக்களிடத்திலே குறைகளை கேட்டறிகின்ற வகையிலும் அதனுடைய பயன்களை கேட்டறிகின்ற வகையிலும் அதை அறிந்து கொள்கிறார்கள். அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டுமல்ல, அரசுடைய செயலர் போன்ற உயர் அதிகாரிகளும் பொதுமக்களிடம் தொடர்பு கொண்டு அவருடைய திட்டங்களுடைய பயன்கள் குறித்து அறிந்து கொள்கிறார்கள். எனவே அந்த வகையில அந்த திட்டமும் இன்றைக்கு சிறப்பாக மற்ற மாநிலத்திற்கு ஒரு முன்னோடி திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறார்கள். எனவே அந்த வகையில இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொள்ளாச்சி வந்திருந்த பொழுது கூட பல்லடத்திற்கு நம்முடைய அரசு மருத்துவமனையில ஏறத்தாழ நான்கு கோடி மதிப்பில் எலும்பு முறிவுக்கான சிகிச்சை பிரிவு புதிதாக துவங்குவதற்கு நான்கு கோடி ரூபாய் கூடுதல் ஆன சிகிச்சைகள் வழங்குவதற்கும் அதெல்லாம் சேர்த்து நான் சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அதற்கான திட்டத்தை, சிறப்பு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற பணிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது இந்த பல்லடம் நகராட்சி பகுதியிலும் சரி, தமிழகம் முழுவதும். எனவே அந்த வகையில இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு திறந்து வைத்து இங்கே பொதுமக்களிடத்துல இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களையும் எடுத்து வைக்கின்ற வகையிலும் இந்த ஒரு அரசு நிகழ்ச்சியாக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகிறோம்.
நரேந்திர மோடி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்காரு.
நன்றி.
இது தொடர்பா வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில கார்கே வர வைக்கிறதுக்கு திமுக பிளான் பண்ணு.
அது இப்போ தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அதிக எண்ணிக்கையில தோழமை கட்சியில் இருக்கிற காரணத்தினால் அதற்கிடத்துல தொகுதி உடன்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அது முடிந்த பிறகு இனி விரைவாக தேர்தலும் எப்படியும் நாளை மாலைக்குள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அறிவித்த பிறகு தேர்தல் நேரத்துல நிச்சயமாக சுற்றுப்பயணத்தை கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் செய்ய இருக்கிறார்.
இறுதி பட்டியலை நம்ம எப்ப வெளியிடுவோம்?
தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு இறுதியாக அந்த தொகுதிகள் எண்ணிக்கை முடிவாயிருக்கிறது. அனைத்து கட்சியிடத்திலும் கூட்டணி கட்சியில நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை கூட்டணி எண்ணிக்கையில முடிவு செய்து விட்டார்கள். எந்தெந்த தொகுதி என்பது பேச்சுவார்த்தை இருக்கிறது. ஒரு ஒரு ஒரே இடத்தை கூட வேறு கூட்டணி கட்சியில் கூடிய இரண்டு கட்சிகள் ஒரே இடத்தை கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுலேயும் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகளை முடிவிட்டு விட்டது. காங்கிரஸ், மதிமுக போன்ற கட்சிகளோட மட்டும் இறுதியாக அந்த இறுதி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே செய்தவுடன் விரைவில் அறிவிப்பு செய்வார்.
திருப்பூர் நிலைப்பாடு என்ன?
திருப்பூர் இந்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
திமுக.
இப்போ கடந்த ஆறு வருஷத்துல மட்டும் பாஜக வந்து எட்டாயிரம் கோடி இருந்து ஒன்பதாயிரம் கோடி வரைக்கும் அந்த தேர்தல் நிதி கிடைச்சிருக்கு.
பதினோராயிரம் கோடிக்கு மேல.
அதாவது அது குறித்து நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பில் அறிவிப்பு வரும். எனவே இருந்தாலும் பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில எந்த அளவுக்கு அதுக்கான அரசு ஆட்சியை பயன்படுத்தி அந்த நிதிகள் சேர்க்கப்பட்டிருக்கு என்பதற்கு இதெல்லாம் உதாரணம் என்பதை.
நேற்று வந்துட்டு கவர்னர் வந்து திருப்பூர் வந்திருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியும் சரி, மாவட்ட அமைச்சரும் சரி, யாருமே அவர் ரிசீவ் பண்ணல.
முறையாக அவருடைய வருகை அரசுக்கு தெரிவிக்கவில்லை. அரசுக்கு தெரிவித்து வந்தால் திட்டமிட்டு அதுக்கான நிகழ்ச்சிகள் இருக்கும். எனவே எங்களுக்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொள்ளாச்சியிலே அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கின்ற சூழ்நிலை, முதல மாண்புமிகு முதலமைச்சர் நிகழ்ச்சியில கலந்து கொண்டோம். நம்முடைய மாவட்டத்திற்கான நலத்திட்ட உதவிகள் அங்கு இருக்கிற பட்சத்துல மாண்புமிகு முதலமைச்சர் கலந்து கொள்கிற நேரத்துல இங்கே ஒரு ஆளுநர் வருகை என்பது அது ஒரு அரசியல் நோக்கத்திற்காகவே வந்திருக்கிறது முழுக்க முழுக்க.